இன்றைய நாளொரு சிந்தனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய நாளொரு சிந்தனை நிகழ்ச்சியில் நான் சொல்லப்போவது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவில் ஒரு பகுதியில் தீவிரவாதிகள் பூந்து சிலரை சுட்டு அந்த பிரச்சனை இப்போ பெருசாக போய்கொண்டிருக்கிறது. அது இப்போ இந்தியா பாகிஸ்தான் யுத்தமாக மாறப்போகின்றது. இதை பற்றி தான் இன்றைக்கு சொல்ல போகின்றேன். என்னென்று சொன்னால், இந்த பாகிஸ்தானுக்குள்ளே இருந்து வந்த தீவிரவாதிகள் அங்கே டூரிஸ்டாக போன சில பேரை சுட்டார்கள். இது இன்றைக்கு பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. இது இந்தியா இந்த தீவிரவாதிகளை தேடி தேடி அடிப்பார்கள் பாகிஸ்தானுக்குள்ள. அப்படி அடிக்கும்போது பாகிஸ்தான் அமைதியாக இருந்தால் இது பாகிஸ்தானுக்கு நல்லம். இல்லாவிட்டால் பாகிஸ்தான் திருப்பி இந்தியாவுக்கு அடித்ததுன்னு சொன்னால் இது பெரிய யுத்தமாக மாறும். ஏனென்றால் இரு நாடுகளும் அணுகுண்டு வைத்திருக்கிற நாடுகள், பெரிய நாடு. இது இஸ்ரேல் காசா யுத்தம் மாதிரி இல்லை. அந்த இஸ்ரேல் காசா யுத்தமும் இப்படித்தான் நடந்தது. ஹமாஸ் போய் இஸ்ரேலுக்குள்ள சுட்டு 1200க்கும் மேற்பட்டவர்கள் இறந்தார்கள். அதே பாணினா இது நடந்தது. இதுதான் சாட்டன் சொல்லி இந்தியாவும் இந்த தீவிரவாதிகளை அடக்க பார்ப்பார்கள். இது அந்த தீவிரவாதிகள் முதல் வந்து சுட்டது இந்தியா உளவுத்துறைக்கு தெரியாமல் நடந்திருக்காது. அவர்களுக்கு தெரிந்திருக்கும் இவர்கள் ஊடுருவ இருக்கிறார்கள் என்று. ஆனால் இவர்கள் அமைதியாக இருந்திருப்பார்கள். எப்படி இஸ்ரேல் உளவுத்துறை அமைதியாக இருந்ததோ அப்படி இவர்களும் இருந்திருப்பார்கள். இஸ்ரேலுக்குள்ள ஹமாஸ் போய் இஸ்ரேல் சனங்களை சுட்டபடியால் தான் இன்றைக்கு இஸ்ரேல் துணிந்து அடிக்கின்றது. எந்த நாடும் வாய் திறக்காமல் அமைதியாக வேடிக்கை பார்க்கிறார்கள். அதே மாதிரி தான் இந்தியாவும் இதை பயன்படுத்தி கொள்வார்கள். அதனால இஸ்ரேலும் போய் உதவி செய்ய கேட்டிருக்கிறது இந்தியாவுக்கு. உதவுவார்கள் எப்படியும்.
அதனால் சொல்லுகிறேன், இந்தியா பாகிஸ்தான் அமைதியாக இருந்தால் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் உலக நாடுகள் பாகிஸ்தானோடு கோவிப்பார்கள், பாகிஸ்தானுக்கு எதிராக போவார்கள். அமைதியாக இருந்தால் பாகிஸ்தானுக்கு நல்லம். இந்தியா தீவிரவாதிகளை மட்டும் தேடி தேடி அடிப்பார்கள். இப்படியாக இந்த தீவிரவாதம் அழியும் காலம் இது. ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவுடைய 1000 வருஷ அரசாட்சி இந்த உலகத்தில் வரப்போகின்றது. அதற்காக வேண்டி இப்போவே இந்த தீவிரவாதங்கள் எல்லாம் ஒழிய போகின்றது. இப்போ இஸ்ரேல்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கமாஸ் போய் அடித்தார்கள். அதைத் தொடர்ந்து இஸ்ரேல் இன்னும் அடித்து கொண்டிருக்கிறது. 1.5 வருடம் முடிந்து விட்டது. அதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா அடித்தார்கள். ஹிஸ்புல்லாவுக்கும் லெபனானுக்கு போய் இஸ்ரேல் அடித்தது. இதையும் யாரும் ஏன் என்னத்துக்குன்னு கேட்கவில்லை. காசாவது பரவாயில்ல, ஒரு கமாசன் இயக்கம் இருந்தது. ஆனால் லெபனான் ஒரு நாடு, இராணுவம் உள்ள நாடு இருந்தும் அவர்கள் போய் அடிக்கும்போது அந்த நாடு ஏனென்று கேட்கவில்லை. ஏனென்றால் தெரியும் தீவிரவாதிகளுக்கு தான் அடிக்கிறோன்னு சொல்லி. அதே மாதிரி தான் ஹவுதிகள் சனால யமன் என்ற நாடு, சனா தலைநகரம், அங்கு ஹவுதிகள் போய் வர கப்பல்களை அடித்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காகத்தான் அமெரிக்கா போய் அங்கு அவர்களுக்கு அடிக்கிறார்கள். இப்படியாக தீவிரவாதத்தை தேடி தேடி அடிக்கிறார்கள். காசா முக்காவாசி கட்டடங்கள் வீடுகளை உடைத்து விட்டார்கள் இஸ்ரேலர். இன்னும் மிச்சம் இருக்கிற கட்டடங்கள் உடையும். அங்கே அந்த சனங்கள் இருக்காது, அது ஒரு பாலைவனமாகத்தான் இருக்கும். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், காசா பாலைவனமாக மாறும்னு சொல்லி. அங்கே ஆடு மாடு மேய்க்கிற மேய்ப்பர்கள்லாம் அங்கே குடியிருப்பார்கள். இப்படியாக தீவிரவாதம் அழியும் காலம் இதோட முடியாது. ஈரானும் தாக்கப்படும், ஈரானும் தீயினால் எரியும். இப்போ நேற்று முந்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஈரானில் அந்த துறைமுகம் தானாக எரிந்ததுன்னு சொன்னார்கள். அது தானாக நடந்த விஷயம் இல்லை, கடவுளுடைய செயல். இவர்கள் இஸ்ரவேலோடு எதிரியாக இருக்கிறபடியால் இஸ்ரவேலின் தேவன் பெரியவர்.
இஸ்ரேலுக்கு யார் எதிரியாக இருக்கிறார்களோ அவர்களை தேவன் அழிப்பார். எனவே தான் சொல்லுகிறேன், இந்தியா தீவிரவாதத்தை அடிக்கும்போது பாகிஸ்தான் வேடிக்கை பார்த்தால் நல்லம், இல்லாவிட்டால் இது பெரிய யுத்தமாக மாறும், இது இப்படியே பெரிய போராக மாறும். இஸ்ரேல் காசா பிரச்சனை கூட இன்னும் 5.5 வருஷத்துக்கு நீடிக்கும் இந்த யுத்தம். காசா மட்டுமில்லை, லெபனான், ஈரான் இதெல்லாம் யுத்தம் நடக்கும். ஏன் இன்னும் சொல்ல போனால் சிரியாவில் ஒரு இயக்கம் இல்லாத நாட்டுக்கே இஸ்ரேல் போய் அடித்திருக்கிறது. 450க்கு மேற்பட்ட இராணுவ தளங்களை அடித்து உடைத்திருக்கிறார்கள், கொளுத்தி எரித்திருக்கிறார்கள் இஸ்ரவேலர். அதை கூட யாரும் ஏன் என்னத்துக்குன்னு கேட்கவில்லை. ஏனென்றால் இஸ்ரவேலின் தேவன் இஸ்ரவேலரோடு இருக்கிறார். அதனால் யாரும் என்ன எதுக்கென்று கேட்கவில்லை. இன்னும் 5.5-6 வருடத்தில் அணுகுண்டு போர் நடக்கும் இந்த உலகத்தில். அதுக்கு பைபிள் என்னட்ட ஆதாரம் இருக்கின்றது என்று சொல்லி இன்றைய நாள் ஒரு சிந்தனை நிகழ்ச்சியை முடித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.